தமிழ் சினிமாவோட பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் நம்ம thalapathy vijay. Thalapathy vijay தன்னோட மாசான நடிப்பாலையும் அசத்தலான நடனத்தினாலையும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம உலகளவுல ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே தன்வசம் வச்சிருக்காரு. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் தளபதி விஜயை பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகர் தான் நம்ம thalapathy vijay. இப்போ thalapathy vijay தெரி மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் அட்லி டைரக்ஷன்ல மூணாவது முறையா கூட்டணி அமைச்சு எடுத்துட்டு இருக்க படம் தான் thalapathy sixty three. இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. மேலும் இந்த படத்துல யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா thalapathy vijay, நயன்தாரா, கதிர், ஆனந்தராஜ், விவேக், யோகி பாபுன்னு ஒரு மிகப்பெரிய சினிமா பட்டாளமே நடிக்கிறாங்க. லாஸ்டா வெளிவந்த தளபதி விஜயோட எல்லா படங்களுமே தீபாவளி அன்னைக்கு தான் வெளியாயிருக்கு. இதனால இந்த படமும் இந்த ஆண்டு தீபாவளிக்கு வெளிவர போறதா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் ஏற்கனவே அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையில ரொம்பவே விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் போயிட்டு இருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூடிய சீக்கிரம் வெளியாக போறதா படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தமிழ் சினிமாவோட ஒரு பிரபலமான இயக்குனர் தான் வெங்கட் பிரபு. இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவரோட இயக்கத்துல வெளிவந்த சென்னை டுவெண்ட்டி எயிட் படம் மூலியமா ரொம்பவே பிரபலமானாரு. அதுக்கப்புறம் இவர் பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. இப்போ இயக்குனர் வெங்கட் பிரபு thalapathy vijay பத்தி யாருக்கும் தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவோட ஒரு பிரபலமான நடிகர் தான் தல அஜித். தல அஜித் நடிப்புல வெங்கட் பிரபு இயக்கத்துல யுவன் சங்கர் ராஜா இசையில ரொம்பவே பிரம்மாண்டமா கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த படம் தான் மங்காத்தா. இந்த படத்தை கிளவுட் நைன் மூவிஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்த மங்காத்தா படம் வெளிவந்து தல அஜித் ரசிகர்கள்ட்ட மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த எல்லா ரசிகர்கள்ட்ட இருந்தும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம இந்த மங்காத்தா படம் தல அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் படமா அமைஞ்சது. இந்த படத்துல தல அஜித் கூட நடிகர் ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல தல அஜித்தும் அர்ஜுனும் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணிருப்பாங்க. ஆரம்பத்துல அர்ஜுனை ஒரு நல்லவனா காட்டி கிளைமேக்ஸ்ல தல அஜித்தும் அர்ஜுனும் ஒன்னா சேர்ந்து மாஸ் காட்டுவாங்க. இந்த ரெண்டு கேரக்டரும் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த படம் வெளிவந்து கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேல வெற்றிகரமா ஓடி வசூல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சது. இந்த மங்காத்தா வெற்றிக்கு பிறகு இயக்குனர் வெங்கட் பிரபுவையும் அவரோட தம்பியான பிரேம்ஜியையும் thalapathy vijay தன்னோட வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் தன்னோட வீட்டுக்கு அழைச்சு மங்காத்தா ட்ரீட்டா thalapathy vijay ஒரு விருந்து ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வெங்கட் பிரபுவும் தளபதி விஜயும் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. வெங்கட் பிரபு thalapathy vijay கிட்ட அர்ஜுன் கேரக்டரை நீங்க பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு உடனே thalapathy vijay நீங்க சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் ஓகே சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. thalapathy vijay கிட்ட இருந்து வெங்கட் பிரபு அப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் thalapathy vijay மங்காத்தா படம் நான் பார்த்துட்டேன், ரொம்பவே சூப்பரா இருந்தது, அதுவும் தலைக்கு ஐம்பதாவது படம், நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா அந்த அர்ஜுன் கேரக்டரை நான் பண்ணியிருப்பேன், ரொம்பவே சூப்பரா வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வெங்கட் பிரபு ஐயோ ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் உங்க ரெண்டு பேத்தையும் வச்சு கண்டிப்பா இனி ஒரு படம் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
மங்காத்தா படத்துல தல அஜித் கூட thalapathy vijay நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கறத பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.